Hello everyone, welcome to Learn with Me. நம்ம Learn with Meன்னு ஏன் புதுசாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் இப்போ Learn with Meன்னு ரீநேம் பண்ணியிருக்கேன், ரீடிசைன் ரீவேம்ப்டு பண்ணியாச்சு. நம்ம சேனலை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு யூடியூப் அட்ரஸ் அடிச்சுட்டு back slash at T N future zero zero seven அடிச்சிங்கன்னா ஈஸியாக ஆக்சஸ் ஆகும். இதுக்கு முன்னே ஜீரோ எயிட் மட்டும் இருந்தது, டிஎன் ஃபியூச்சர் ஜீரோ எயிட்னு இப்போ ரீநேம் ஆயிருக்கு இந்த அட்ரஸ். இந்த அட்ரஸில் நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஆல்ரைட், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஏற்கனவே அடங்கல் விஷன் ஒன்ல பார்த்துருப்போம். அதில் சில வந்து நிறைய ஃபீட்பேக் வந்ததில், சஜஷன் வந்ததில் படி இம்ப்ரூவ் பண்ணப்பட்ட விஷன் டூ தான் பார்க்க போகிறோம். இந்த அடங்கல் விஷன் டூவில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குன்னா, ஆடட் ஆயிருக்கு ஃபியூச்சர்ஸ்னா, சொந்தம் குத்தகை அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணலாம். இதுக்கு முன்னே சொந்தம் மட்டும்தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் டைனமிக் ஆப்ஷன், அதில் நீங்கள் வேற எதனா கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சில இடத்துல வான்னு போட்டு வாரிசுங்களையும் போடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அது மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அது டைனமிக் ஆப்ஷன் தான். அது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் பயிர்களை ஆட் பண்ணீங்க இல்லையா ஃபர்ஸ்ட் விஷனில் தேவையான பயிர், அது மாதிரி. அதுக்கப்புறம் all crops name of all crops name, எல்லா பயிருடைய பெயர்களும் ஜி ரிட்டர்ன்ல வரும் பாருங்க. அதுல இருக்கிற எல்லா பயிர் பேரும், அது மட்டும் இல்லாம வேற இம்பார்ட்டன்ட் பல்வேறு மாவட்டங்களில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பயிர்களும் இந்த டேக் ஷீட்ல இன்க்ளூட் பண்ணியிருக்கு. அதை நீங்க டைப் பண்றது பதில் ஜஸ்ட் காப்பி பேஸ்ட் பண்றதுக்கு அந்த கிராப் செலெக்ஷன்ல, அதில் கிராப் செலெக்ஷன்ல கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு பன்னெண்டு முக்கியமான பயிர்கள் வரைக்கும். அது எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் வேணும்னா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதை அந்த ஷீட்டில் காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் அப்புறம் இதில் முக்கியமான ஃபீச்சரே ஊடு பயிர், பல்வேறு பயிர், மல்டி லெவல் பயிர் எல்லாத்தையுமே ஒரே சர்வே நம்பரில் எவ்வளோ இருந்தாலும் எப்படி இது பண்ணலாம் தான். அதே மாதிரி டூ பேஜஸ், அதாவது ஃபிஃப்டி லைன்ஸு, அதாவது ஏ த்ரீலேயே பேக் டு பேக் வரைக்கும் ஃபுல்லாக பிரிண்ட் எடுக்கிற மாதிரி ஃபார்மேட் பண்ணி வச்சிருக்கு இதில். இது வந்து போதும்னு நினைக்கிறேன். ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மெஜாரிட்டி எல்லாமே கவர் ஆகிடும். இதுக்கு மேலே ஒன்றுன்னா ரெண்டு ஷீட்டாக, அதாவது ஃபார்மேட் பெயிண்டரை யூஸ் பண்ணி நீங்களே வந்து மோர் லைன்ஸை அப்படியே இது பண்ணிக்கலாம். இதில் டூ பேஜஸ் வந்து இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பேஜ் வரைக்கும் தான் பிரிண்ட் ஏரியா செட் பண்ணியிருக்கு. அது அப்போது வீடியோவில் வரும்போது காட்டுறேன். அப்புறம் இதில் இம்ப்ரூவ்ட் வந்து ஏரியா டெசிமல் டிஜிட் வந்து ஃபைவ் டிஜிட்டாக, ஹெக்டர் ஏர் வந்து ஃபைவ் டிஜிட் ஃபார்மேட்டில் ஏறி இருக்கு. அதாவது லாஸ்ட் டிஜிட் ஏர்ஸ் சர்வே நம்பர்ஸ் வந்து நிறைய சப்டிவிஷன் பண்ணுற போது ஸ்கொயர் மீட்டர்ஸில் பண்ணுறாங்க இப்போல்லாம் ரொம்ப மைன்யூட்டாக. அதனால இப்போது பதினாலு புள்ளி ரெண்டு ஏழு ஏர்ஸ் இருக்குன்னா அதை வந்து நம்ம மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். இல்லை ரெண்டு ரெண்டு ஏர்ஸ்னால் அதை வந்து பதினாலுன்னு எடுத்துக்கோம். ரவுண்ட் பண்ணுறதுனால இது மைன்யூட்டாக கரெக்டாக போடணும், போடுற மாதிரி இருக்கும். இதில் பக்காவாக இருக்கும். மைன்யூட்டாக சப்டிவிஷன் பண்ண ஏரியாவில் கூட இதை போடலாம். அப்புறம் கல்டிவேஷன் மந்தில் இருக்கிற காலம் வந்து லெஃப்டில் அலைன் பண்ணியிருக்கு. அதாவது அந்த மந்த்து நீங்கள் வந்து பயிர் அறு பயிர் பயிரிடப்பட்ட மாதம் போடுற மாதிரி அறுவடை மாதம் வந்து பேக் ஸ்லாஷோ இல்லை ஐஃபோனோ போட்டு நீங்கள் போட்டுக்கலாம் உங்களுக்கு தேவைன்னா. முக்கியமாக ரெண்டாம் போகம் போடும் போது அது இதை முடிச்சாதான், க்ளோஸ் பண்ணாதான் அதை போட முடியும், போடுற மாதிரி இருக்கும். அதனால தான் அது ஆப்ஷனு. ஆமாம், ரெண்டாம் போகமும் இதில் பிரிண்ட் எடுக்கிறது எப்படி, ரெண்டாம் போகமும் அதாவது இப்போ நம்ம முதல் போகத்தில் கொடுக்கும்போது ரெண்டாவது போகம் ஆறு மாதம் கழிச்சு திருப்பியும் கொடுத்தா ரெண்டாவது போகத்தில் எப்படி போடலாம்ன்றதையும் இதில் இந்த எக்ஸ்பிளைனில் சொல்லியிருக்கோம். ஃபில்டர் ஃபங்க்ஷனில் not found option வந்து பெட்டர் எரர் ஹேண்ட்லிங்க்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னே அந்த இல்லாத பட்டா நம்பர் வச்சிங்கன்னா அது ஒரு எரர் மாதிரி அந்த செல்லில் காட்டும். இப்போ not available காட்டும். அதையும் நான் வீடியோவில் காட்டுறேன். அப்புறம் redundant A three size sheet வந்து இதில் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா ஏ ஃபோர்லேயே ஏ த்ரீயை வர வைக்கலாம் ஈஸியாக. அதே மாதிரி அதில் இருக்கிற எக்ஸ்போர்ட் டு பிடிஎஃப் மேக்ரோவும் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா நம்ம இந்த ஃபில்டர் ஃபங்க்ஷனு இதில் இருக்கிற நிறைய ஃபீச்சர்ஸ் யூஸ் பண்ணோன்னா நம்ம எப்படியும் Microsoft Office twenty twenty one அதெல்லாம் அதுக்கு லேட்டஸ்ட் இருக்கணும். அது எல்லாத்துலேயுமே அதாவது மைக்ரோசாஃப்ட் டுவெண்ட்டி டென்லேருந்து பிடிஎஃபாக எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு பல ஆப்ஷனை ஆஃபீஸில் இருக்குது. ரெண்டு மூணு வழி, அது எல்லாமே வீடியோவில் நான் காட்டுறேன். அதனால் ஏ த்ரீயும் ஏ ஃபோருமா எப்படி வச்சு நம்ம பிரிண்ட் எடுக்கலான்றதையும் காட்டலாம், பார்க்கலாம். ஆல்ரைட், நம்ம இப்போது மே மேக்ரோக்குள்ளே அந்த எக்ஸல் ஷீட்டுக்குள்ளே போகலாம். எக்ஸல் ஷீட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணது இப்படி தான் இருக்கும். இதில் மொத்தம் நாலு ஷீட் இருக்கும். Mains, dates, A four mono, A four multi அப்படின்னு. இந்த டட்ஸு என்ற ஷீட்டில் தான் நான் சொன்ன மாதிரி கிராப்ஸ் வந்து A to Z Tamil alphabet பிரகாரம் இருக்கும். உங்களுக்கு தேவையானதை இதை கடுகுனா இதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கினீங்கன்னா உங்களுக்கு தேவையானது வந்துடும். அதே மாதிரி இதில் சொந்தம் குத்தகை இருக்குது. உங்களுக்கு வாரிசுன்னு வானம்னா இங்கே வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போது இது சாம்பிளுக்கு இது இருக்குது. இதில் வந்து நீங்கள் உங்கள் இதை பேஸ்ட் பண்ணிக்கணும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நான் இப்போ வந்து சாம்பிளுக்கு இருக்கிறதுல ஏழு அப்படின்னு பட்டா நம்பர் அடிக்கிறேன்.
இப்போ வந்து மோனோ ஒரே பயிர்னா இந்த மோனோவில் போய் அதை நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி செட் பண்ணிட்டு PRINT எடுக்க வேண்டியது தான், ஒன்றுமே இல்லை. நல்லா கவனிங்க, மல்டி அதாவது ஊடு பயிர் இல்லை மல்டி மிக்ஸ்டு எதுவாக இருந்தாலும் நம்ம மல்டிக்கு தான் வரணும். மல்டிக்கு வந்துட்டு உங்களுக்கு மல்டியில் இது மாதிரி இதில் வந்துட்டு இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஊடு பயிர் ஊடு பயிரோ இல்லை ஒரே சர்வே நம்பரில் ரெண்டு மூணு பயிரோ இருக்குது, அது மாதிரி இருக்கிற பயிர் எல்லாம் வந்து ஆட் பண்ணுறீங்க. தென்னை இருக்குது, மல்டி லெவல் இருக்குது, அது வந்து நீங்கள் மல்டி லெவல்னா ஏரியா குறைக்காமலே கூட ஆட் பண்ணலான்னுவாங்க. அது மாதிரி எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் இந்த ஷீட்டுக்கு வந்துட்டு இதை நீங்கள் இந்த இன்டர் மிக்ஸ்டு மல்டி அப்படின்ட்டு இங்கே இருக்கிற மேக்ரோ பட்டன் இருக்கு இல்லையா, இந்த பட்டன் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு enter the number of extra crops கேட்கும். உங்களுக்கு ஒரே கிராப் தான், அதாவது ஒரு கிராப் ஏற்கனவே இருக்கிறதோட இன்னொரு இன்டர் கிராப் மட்டும்னா இது ஒன்று இருக்கிறது டிஃபால்ட்டாக ஓகே கொடுத்துட்டு நீங்கள் போகலாம். நான் இப்போ வந்து ரெண்டு கிராப், அதாவது மொத்தம் ஒரு ஃபீல்டில் மூணு கிராப் இருக்கிறதுக்காக அடிக்கிறேன். அதனால இதை ரெண்டுன்னு மாற்றி ஓகே கொடுக்குறேன். கொடுத்தா இப்போ ஒரு மெசேஜ் வரும், operation completed successfully inserted two rows each for multi கிராப்ஸ்னு. அது வந்துட்டவொடனே அது ஓகே கொடுத்துட்டு இப்போ அதே மோனோக்கு பண்ண மாதிரி தான் நமக்கு எது வரைக்கும் வேணுமோ அது ஃபுல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் டி அழுத்தினீங்கன்னா அது எல்லாம் வந்துடும். இப்போ வந்து எண்ணுக்கு இந்த இதில் வந்து எட்டாம் மாதம் நெல் கடலை போட்டுக்கிறாங்க, சும்மா சாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். பதினோராம் மாதம் இதில் துவரை போட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? ம் இந்த பசலிக்கு இதெல்லாம் வரல இந்த மாதம்லாம், இருந்தாலும் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன், போட்டுக்கிறாங்க வச்சுங்க. இப்போது நமக்கு தேவையானது இதே மா இதே செட்டில் தான் எல்லா சர்வே நம்பர்லேயும் வச்சுக்கிறாங்க. இது நான் மூணு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இன்னும் எவ்வளோ இருக்குதோ அது எல்லாத்துக்குமே வருதுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது இது இது மூணுத்தையும் செலக்ட் பண்ணிட்டு காப்பி கொடுத்துங்க. எங்கெங்க வேணுமோ, அதாவது இங்க ஒரு இடத்துல வேணும், அதுக்கடுத்து இங்க ஒரு இடத்துல அந்த செல் வரைக்கும் செலக்ட் பண்ணணும். அது வந்து கண்ட்ரோல் அழுத்துனா அந்த செல் ஒரு கண்ட்ரோல் அழுத்திட்டு கண்ட்ரோல் அழுத்தினே அடுத்த செல் அழுத்தினீங்கன்னா அந்த செல் செலக்ட் ஆகும். இப்போ ஒன்னே இல்லை, பேஸ்ட் அப்படியே பேஸ்ட் கொடுங்க, அவ்வளோதான். கொடுத்தீங்கன்னா அதே நெல் அதே கடலை அதே அந்தந்த மாதம் வந்துச்சுங்களா. இப்போ இதுல வந்து என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோம்னா இதை டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த சி ஃபைவ் லாக் ஆ சி காலம் லாக் ஆகிட்டு ஃபைவ் அந்த இது இருக்கிறது ரோ காட்டும். மைனஸ் இந்த பரப்பு மைனஸ் இந்த பரப்பு. ஓகேங்களா? இப்போ நம்ம எப்படியும் ரெண்டு பரப்பு எவ்வளோன்றதை நம்ம அடிச்சு தான் ஆகும் அடிச்சு தான் ஆகணும். அது மேலே இருக்கிறது தன்னால் கால்குலேட் ஆகிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இதையும் இதை காப்பி பண்ணிக்கின்னு இதை வந்து எங்கெங்கே வேணுமோ இங்கே ஒரு இடத்துல இங்கே ஒரு இடத்துல வேணும் இல்லைங்களா, அது கண்ட்ரோல் எடுத்துன்னு செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் ஹேஷ் ஃபார்முலாஸ், அதாவது பேஸ்ட் ஆப்ஷனில் ஃபார்முலாஸ்னு கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த இருபத்தி எட்டு ஏர்ஸ்ல பத்து ஏர்ஸ் கடலை வச்சுக்கிறான். இது நல்லா பார்த்துங்க, ஹெக்டர் ஏர்ஸ்ல நம்ம ஹெக்டருக்கு அப்புறம் வர பாயிண்ட் மட்டும்தான் அடிக்கணும். அதனால இது ஹெக்டர்ல எதுவும் இல்லை. அதனால பாயிண்ட் பத்து ஏர்ஸ் பத்துன்னு அடிக்கிறேன். இப்போ ஆட்டோமேட்டிக்கா நெல்லுல இப்போ பதினெட்டு ஆயிடுச்சு பாருங்க. ஆனா தோரையும் ஒரு அஞ்சு ஏர்ஸ் போட்டுக்கிறாங்க, அதனால பாயிண்ட் ஜீரோ ஃபைவ். இப்போ இந்த அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் ஆகிட்டு எந்தெந்த பயிர் எந்தெந்த பரப்பு வேணுமோ அது ரெண்டும் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி இது ஒரு ஏர்ல, அதாவது ஒரு ஏக்கர்ல இருபது சென்ட்டு வந்து கடலை போட்டுக்கிறாங்க, புள்ளி ஜீரோ எட்டு. அப்புறம் இன்னொரு ஒரு இர இருபது சென்ட் வந்து தோரை போட்டுக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்க. ஓகேங்களா? மிச்சம் அது வந்துடுச்சு. இதில் ஒரு ஐம்பது சென்ட்டே போட்டுக்கிறாங்க, ரெண்டு ஏக்கரால இருபது போட்டுங்க கடலை. அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு தோரை போட்டுக்கிறாங்க. அது தன்னால் எல்லாம் வந்துடும். இது ஓகேங்களா? இதுதான் நான் சொன்னது. இதில் சொந்தம் வந்து குத்தகைன்னு நீங்கள் கூட மாற்றிக்கலாம். குத்தகைன்னு மாற்றினீங்களா இதில் இருக்கிற பேரை வந்து நீங்கள் இதில் போயிட்டு பே டெக்ஸ்டனுடைய கலரை வந்து ஒயிட் ஆக்கினீங்கன்னா போயிடும். பிரிண்ட் எடுத்துட்டு நீங்கள் கையில் எழுதிக்கலாம் எது ஒன்றாலும். ஓகேங்களா? இப்போ வந்துடுச்சிங்களா? இது இது அப்படியே உங்களுக்கு ரெண்டாம் போகம் ஒன்றுன்னா இந்த சாகுபடி மாதம் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து இதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணும் போது அதே மாதிரி ஃபார்முலாஸ் கொடுங்க போதும், அவ்வளோதான். இதில் வேற எதனா பயிர் மாறி இருக்கு, வேற எதனா ப பேஸ்ட் அப்படியே கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? பேஸ்ட் எதனா பயிர் மாறி இருக்கு அப்படின்னும் போது நம்ம அந்த பயிரை வந்து நம்ம இதில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி இந்த ஏரியாவையும் நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த ஏரியாவை நீங்கள் மாற்றிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அங்கே மாறும். இப்போ வந்து இது பத்து ஏர்ஸ் கடலை இருந்ததா, இப்போ வந்து அதில் நாலு ஏர்ஸ் தான் போட்டுக்கிறாங்க அப்படின்னும் போது மிச்சம் வந்து வர்றது அங்கே வந்துடுச்சு. அதே மாதிரி இது நெல் இருந்தது, அதை வந்து நான் சோளம் மாற்றிக்கிறேன். எந்த பயிர் வேணுமோ அதை மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பாய்ச்சல் ஆதாரம், மானாவாரி எது வேணுமோ இதெல்லாம் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போது coming back to the point வந்து இதை வந்து பிரிண்ட் எடுக்கணும். இப்போ இதில் ஏ த்ரீயாக எடுக்கலாமா ஏ ஃபோராக எடுக்கலாமான்னா, இது ஏ ஃபோர்னு இருக்கிறதுனால ஏ ஃபோர்னு கிடையாது. நீங்கள் வந்து இந்த பேஜ் லேஅவுட்டில் ஓரியன்டேஷன் லேண்ட்ஸ்கேப் வச்சுட்டு இதை வந்து ஏ த்ரீ மாற்றிட்டு பிரிண்ட் ப்ரிவியூ பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஏ த்ரீயாகவும் எடுக்கலாம். ஓகேங்களா? இந்த ஏ த்ரீயாக கொடுக்கும்போது இதில் போயிட்டு நீங்கள் ஹரிசாண்டல்ன்றதை கொடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் நடுவில் வரும் அழகாக. ஓகே, அதே மாதிரி ஏ ஏ ஃபோரில் கொடுக்கும்போது அதில் இருக்கிறதே ஏ ஃபோர் தான் அப்படியே இருக்கும். உங்களுக்கு ஏ ஃபோரில் ஒன்றுனா பிரிண்ட் ப்ரிவியூ கொடுத்துட்டு நீங்கள் இது ஏ ஃபோர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ இது பண்ணுறீங்க, ஏ ஃபோர்லேயே நீங்கள் எடுத்து கொடுக்கணும். ஆனால் ரெண்டு பேஜாக வேணாம், பேக் டு பேக் வேணாம், ஒரே பேஜ்னா இதில் பேஜ் லேஅவுட்டில் ஓரியன்டேஷனில் லேண்ட்ஸ்கேப் வச்சுருங்க. வச்சுட்டு இது வித்தில் ஆட்டோமேட்டிக் இருக்கு இல்லையா, அது வந்து ஒன் பேஜாக வச்சிங்கன்னா அதுவே வந்து எவ்வளோ ஸ்கேலோ அது தன்னால் மாற்றிக்கும். இதை பாருங்கள், ஒரே பேஜ்லேயே வரும் ஏ ஏ ஃபோர்லேயே. ஓகே, நீங்கள் ஏ ஃபோர்லேயே லேண்ட்ஸ்கேப்பில் ஒரே பேஜில் வரும். இதில் எழுதிட்டு கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? இப்போது இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, இதில் வந்து ஒரு பேஜ் வரைக்கும் தான் பிரிண்ட் ஏரியா செட் ஆகிருக்கு. நீங்கள் தேவை அப்படின்னும் போது இந்த பிரிண்ட் ஏரியாவில் போய் நீங்கள் எது வரைக்கும் வேணுமோ செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் பேஜ் பிரேக் ப்ரிவியூவில் போயிட்டு இந்த பேஜ் எவ்வளோ வரைக்கும் வேணுமோ அந்த பேஜை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி, நிறைய பேர் வருதுன்னா அது அதுலேருந்து செலக்ட் பண்ணி நீங்கள் செட் பிரிண்ட் ஏரியா கொடுத்தீங்கன்னா அத்தனை பேஜ் வரும். ஓகேங்களா? இப்போ முக்கியமான விஷயம், இதை எப்படி பிடிஎஃபாக எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்னா, இதில் ஆஃபீஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எக்ஸலில் இங்கேயே ஒரு எக்ஸ்போர்ட்னு இருக்கும். இந்த எக்ஸ்போர்ட்டில் கிரியேட் பிடிஎஃப் எக்ஸ்பிஎஸ் கொடுத்தா அது வந்து பிடிஎஃப் எக்ஸ்போர்ட்டாக சேவ் பண்ணுறதுக்கு கேட்கும். பப்ளிஷ் கொடுத்துட்டிங்கன்னா பப்ளிஷ் ஆகிடும். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்க. ஓகே, இதில் மூணு விதமாக நீங்கள் வந்து இது பண்ணலாம். இது பிரிண்டில் போய் மைக்ரோசாஃப்ட் பிரிண்ட் டு பிடிஎஃப்னு ஒன்று இருக்கும். வேறு எதனா பிடிஎஃப் பிரிண்டர் நீங்கள் யூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணியிருந்தாலும் அதுவும் இருக்கும். அதுலேயே மூலியமாகவும் பிரிண்ட்டு போய் கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சேவ் ஆஸில் போய் சேவ் ஆஸ் பண்ணும் போது நீங்கள் இதில் வந்து பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, இங்கே அதை செலக்ட் பண்ணாலும் பிடிஎஃபாக வரும். ஓகேங்களா? இதை காட்டுற மாதிரிங்க. அதே மாதிரி இதில் சேவ் கொடுங்க. இது ஏற்கனவே இருக்கிறது இதுவாகுது. இப்போ வந்து இதில் ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? இந்த மூணு மெத்தடில் நீங்கள் இது பண்ணலாம். ஒன்று எக்ஸ்போர்ட்டு, ஒன்று பிரிண்டில் இருக்கிற ஆப்ஷன் மூலிமா பிடிஎஃப்பு, ஒன்று சேவ் ஆஸ்ல இருக்கிற பிடிஎஃப். அது அதனால தான் வந்து அந்த பிடிஎஃப் எக்ஸ்போர்ட் பிடிஎஃப் ஆப்ஷனை நான் எடுத்துட்டுக்கிறேன். அதே மாதிரி ஏ த்ரீயை வந்து நீங்கள் செட் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஏ த்ரீயோ ஏ ஏ ஃபோரோ அது போர்ட்ரைட்லேயோ லேண்ட்ஸ்கேப்லேயோ எல்லாம் வச்சிக்கின்னு நீங்கள் இது பண்ணலாம். ஹோப் you இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம இதை வந்து ஆஃபீஸ் ஆன்லைன் ஆஃபீஸில் எப்படி இதை ரெடி பண்ணலாம், அதாவது ஆன்லைனில் இருக்கு இல்லைங்களா, மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் ஆன்லைன்லேயே இருக்குது. மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல ஃப்ரீலேயே ஃப்ரீயாகவே ஆன்லைனில் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி இந்த இதை வச்சு அதில் இது பண்ணலான்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.